அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். அவரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை முற்றிலுமாக உங்களது வாழ்க்கையிலிருந்து விலக்குவதோடு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் உச்சம் என்பது மிகவும் சிறப்பாக அமைகிறது. மேலும் குறிப்பாக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 11ஆம் தேதி வரை உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பி வலம் வரப்போகிறார். உச்சம் பெற்ற அமைப்பில் டிசம்பர் மாதத்தில் மிக வலுவாக பின்னோக்கி நகர்கிறாருங்க. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றும் அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி மார்ச் மாதத்தில் பெற்று பிறகு 2026 ஜூன் மாதத்தில் மீண்டும் முறையாக கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. இப்படி குரு பகவான் பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதில் தேதி எந்தது, 18ஆ அல்லது 11ஆ என்ற குழப்பமானது நாம் அனைவருக்குமே இருக்கும். இதற்கு காரணம் என்னவென்றால் குருவினுடைய பெயர்ச்சியை அடிப்படையாக இரண்டு முறைப்படி கணிக்கிறார்கள். திருக்கணிதத்தின்படியும் வாக்கியத்தின்படியும் கணிப்பதால் தான் இந்த குழப்பமானது ஏற்படுகிறது. மற்றபடி தேதிகளில் எந்தவிதமான குழப்பத்தையும் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உறுதியாக குரு பகவான் தற்போது உச்சம் பெற்று ஒரு மாத கால அளவிற்கு நேர்கதியிலும் உச்சம் பெற்ற அமைப்பில் ஒரு மாதம் வர்க்ககதியிலும் வலம் வரக்கூடிய குரு பகவான் பிறகு நோக்கி நகர்ந்து பாக்கியஸ்தானமாகிய 9இல் வக்ரத்தில் வரம் வரப்போகிறார். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணம் என்பது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் குரு பகவான். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சகாயாதிபதியாகவும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றும் பிறகு வக்ரகதியில் திரும்பி வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பொதுவாக வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமே குருவை பாதிக்காது என்பதால் இந்த வேளையில் 9ஆம் இடத்திற்குரிய நற்பலன்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதே வேளையில் தொழில் ஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது. குருவின் பார்வை ஜென்மராசியிலிருந்து தனஸ்தானம் 4, 6 ஆகிய இடங்களில் வலுவாக கிடைப்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி உண்டு. குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கே குருவாக இருப்பவர் குரு பகவான் தான். எனவேதான் இந்த வேளையில் அவர் மிக சிறப்பான மாற்றத்தை உச்சம் பெறுவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். தனது பார்வையில் பகை கிரகமாக சுக்கிரனை பார்த்தாலும் சுக்கிரன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் தான் குருவை பார்க்கிறார். எனவே ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய அதிசார உச்சம் என்பது பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவான் இந்த வேளையில் பல்வேறு வகையான விரயம், அலைச்சல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பணிகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். சுப விரயங்களாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் களத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல பொறுப்புகள் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எதிர்கால நலனை சரியான முறையில் திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. இல்லம் கட்டி குடிபோவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு புதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் பணப்புழக்கத்தை அதிகரித்து கொடுக்கிறாருங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய இந்த வேளையில் மனக்கலக்கமானது நீங்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சுப நிகழ்வானது இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக நிறைவு பெறக்கூடிய வகையில் பல அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சோதனை நிறைந்த காலங்களை கூட நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே பல சோதனைகளையும் தடைகளையும் தாண்டி முன்னேற்றத்தை பெறும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைகிறது. இதுவரை தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக சம்பவித்து போயிருந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றத்தை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெறுவதால் இனி சிறப்பாக மாறக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. விசாகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். தொழில் வளம் சிறப்பாக அமையும். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான காரியங்களும் தடையில்லாமல் கைகூடும். தனவரவு சற்று தாராளமாக அமைவதோடு மட்டுமல்லாது மனதளவில் நினைத்த காரியங்களை நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வலுவாக உறுதியாக கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
எதை செய்தாலும் அதை பளிச்சென்று சிறப்பாக செய்வதோடு ஆடை ஆபரண சேர்க்கை செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் கூட மறையும். குடும்பத்தில் ஒற்றுமை பிறப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்பதை கண்டறிந்து அவரை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அந்த நபர் யார் என்றால் உங்களுடன் இருப்பவராக தான் இருக்கிறார். என்றால் உங்கள் எதிரிகளை கூட நீங்கள் கண்டறிந்து அவர்கள் என்ன விதமான சூழ்ச்சியை செய்வார்கள், என்ன விதமான தந்திரங்களை வெளிப்படுத்துவார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கு எதிராக சில பணிகளை மேற்கொள்வதால் அந்த சூழ்ச்சி வலையிலிருந்து கூட வெளிவர முடியும். ஆனால் உங்களுடன் இருப்பவர்களின் உள்நோக்கத்தை அறிந்து கொள்ளாத போது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக இருப்பவர் உங்களுடன் இருப்பவராக தான் பார்க்கப்படுகிறார். எனவே உங்களுடன் இருப்பவர்களின் உண்மையான நோக்கத்தையும் குணத்தையும் அறிந்து அதற்கு ஏற்றவாறு இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை முழுவதும் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது முழுமையாக உங்களுடன் இருப்பவர்தான் முழுமையாக குற்றவாளி என்று சொல்லிவிடலாமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அதில் உங்களை அழிக்க துடிக்கக்கூடிய பொறுப்பில் உங்களுக்கும் ஒரு பெரும் பங்கு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதாவது உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் தான் அது. எதிர்மறையான சிந்தனைகளும் உங்களுடைய வாழ்வில் பல சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. உண்மையில் இந்த இரு நபர்கள்தான் உங்களை அளிக்கக்கூடிய மிக முக்கியமானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். எனவே இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை தவிர்த்து செயல்படுவதோடு மட்டுமல்லாது உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களின் உள்நோக்கத்தை புரிந்து செயல்படுவதால் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் குரு உச்சம் பெறுவதால் வாழ்வில் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மனதிற்கு இனிமையாக இருக்கக்கூடிய பல காரியங்கள் இந்த தருணத்தில் திருப்திகரமாக கைகூட போகிறது. மிக சிறந்த யோக பலன்கள் உறுதியாகவே இல்லத்தில் உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்பலன்கள் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவான் பல்வேறு இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். பெண்மணிகள் கருத்தரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுவதால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே உண்மையான புரிதல் இல்லாமல் ஈகோ மூலமாக பிரிதலை சென்ற நோக்கி வந்த சூழலில் உண்மையான அன்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு இருந்து சென்ற வேண்டிய சூழலில் இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இணைந்து வாழக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் தவறான வரனை தேர்ந்தெடுத்து தவறான நபரை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து பல சிக்கல்களை சந்தித்து வரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து விலகக்கூடிய நல்ல வாய்ப்பையும் குருவின் உச்சமானது ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக அமையும். குடும்பத்தில் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகும். இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த பல நல்ல காரியங்களை எதிர்பார்த்தபடியே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பாராத பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்தில் பல்வேறு வகையில பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் கிடைப்பதோடு நிறைந்த முன்னேற்றம் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு சென்று வரக்கூடிய துலாம் ராசியினருக்கு உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் உண்டு. காவல்துறை, மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, கணினித்துறை என இந்த துறைகளில் பணியாற்றக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாக குரு பகவானினுடைய உச்ச பெயர்ச்சியானது உறுதியாகவே அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மற்றவர்களின் ஆதரவு நிறைவாக கிடைப்பதால் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நோக்கி பயணிக்க முடியும். நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல சலுகைகளை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேலையாகவும் பார்க்கப்படுகிறது. தொழில்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். நன்கு முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து பல பணிகளை செய்து முடிப்பதால் பல்வேறு வகையான சிக்கல்களை தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு தொழில் ரீதியான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த வேளையில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விஸ்தரித்தல் போன்ற பணிகள் சாதகமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரனுக்கே குருவாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானம் உயரும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வெளிநாடு சென்று பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிக்கல்கள் தீரும். அரசியல் சார்ந்த பணிகளில் வீண் பழிகளும் தேவையற்ற வதந்திகளும் இந்த தருணத்தில் விலகி உங்களுடைய பெயர் மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் பெயர் புகழையும் சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேளை அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணும் தருணமாக பார்க்கப்படுகிறது.
இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக மாணவர்களின் கல்வியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவின் ஒத்துழைப்பு, ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு சரியான பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆசிரியரின் வழிகாட்டுதலால் நிறைவாக அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் உறுதியாக இந்த தருணத்தில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களால் இயன்றால் ஒரு முறை குரு உச்ச பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக உங்களை தேடி நிச்சயமாக வரும்.